வாங்க, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொடி ரெசிபி தாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஒரு பொடி ரெசிபி தான். ஈஸியாக செஞ்சிடலாம். இது எதை பற்றி அப்படின்றதையும் சொல்கிறதுக்கு முன்னாடி இது வந்து பார்த்திங்கன்னா சளி, இரும்பல் இது எல்லாத்தையும் போக்குங்க. அவ்வளோ நன்மைகள் இருக்குது இந்த பொடியில். இதை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைக்கு சளி பிடிக்கிறத வந்து குறைச்சிடலாம். நம்மளுக்கும் சளி பிடிச்சாலும் அதை வந்து இந்த மாதிரி ஒரு சிலதை வீட்லேயே நம்ம எடுக்கும் போது நம்மளோட காய்ச்சலாக இருக்கட்டும், இரும்பலாக இருக்கட்டும், சளி, ஜலதோஷம் இது எல்லாமே போக்கிடலாம். ஆமாங்க, இது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கீரையை வச்சு தாங்க. இது என்ன கீரை அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. தூதுவளை கீரைங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஒரு சிலர் பார்க்காதவங்களுக்காக இதை காமிக்கிறேன். இது வந்து முள்ளு முள்ளாக இருக்குங்க. இந்த கீரையில் வந்து பூ பார்த்திங்கன்னா லாவெண்டர் கலரில் இருக்கும். பூவை வச்சு நம்ம எதுவும் பண்ண போகிறதில்ல, இந்த கீரையை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இதை வந்து சிசரில் வச்சு கட் பண்ணி எடுத்துடலாங்க. அந்த முள்ளை நீக்கிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் இது பொடி செய்யறதுக்கு என்னென்ன தேவை, எப்படி செய்யலான்றதையும் பார்த்துடலாம். ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா சின்ன கப் அளவுக்கு கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து என்னோடய அக்கா வந்து இந்த கீரை நிறைய கிடச்சிதுன்னு செஞ்சுருந்தாங்க. இந்த பொடி எனக்கு வந்து இது எப்படி செய்யறதுன்றத வீடியோவும் அமைச்சிருந்தாங்க. பட் எனக்கு இந்த கீரை கிடைக்கலிங்க. இந்த கீரையை வச்சு என்னென்னலாம் செய்யலாம், எப்படி செய்யலான்றதையும் நான் அந்த டிப்ஸ் எல்லாமும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த பொடிக்கு உண்டானதை மட்டும் நான் இப்போ சொல்லிடுறேங்க. இப்போ கடலப்பருப்பை நல்லா லைட்டாக அந்த ப்ரௌன் கலர் வர மாதிரி வறுத்துக்கலாம். லைட்டாக வறுக்கும் போதே பார்த்தீங்கன்னா கூட என்ன ஆட் பண்ண பாசி பருப்புங்க, அதாவது பைத்தம் பருப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுவும் ஆட் பண்ணிக்கலாங்க. அதே கப்பளவில் ஒரு கப்பலை ஆட் பண்ணிக்கிறேன். கடலப்பருப்பு எதில் ஆட் பண்ணிங்களோ அதே கப்பளவு ஆட் பண்ணிக்கலாம். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல மணத்தையும் ரொம்ப டேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹெல்த்தியும் கூட. இந்த பொடியை வந்து இன்னும் நம்மளுக்கு டேஸ்ட்டாக கொடுக்க இதை ஆட் பண்ண போகிறோம். இப்போ இதையும் கூட சேர்த்து வறுத்துடலாம். கடலப்பருப்பு வந்து ஆஃபாக வறுக்கும் போது பாதியில் இந்த இன்னொரு பருப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. பைத்தம் பருப்பையும் ஆட் பண்ணி இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்துட்ட பிறகு இதை நம்ம ஒரு தட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இந்த கீரையை வச்சு பார்த்திங்கன்னா ரசம் கூட வைக்கலாம். முள்ளெல்லாம் நீக்கிட்டு அதை வந்து மிக்சியில் அரைச்சி எப்படி ரசம் வைப்போமோ அதே மாதிரி இதை வைக்கலாங்க. ஜீரகம் அப்புறம் புளியெல்லாம் போட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலில் அதே கப்பளவு ஆட் பண்ணிக்கலாங்க. இதுவும் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியம், ஹெல்த்தியும் கூட. இந்த வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நிறைய பொட்டுக்கடலையை சாப்பிட வச்சிங்கன்னா வெயிட் கெயின் ஆகும். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் செமிக்கிறதுக்காக ஜீரகமும் வாசனைக்காக ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியாச்சு. இதையும் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிட்ட பிறகு மறுபடியும் அதே தட்டில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இன்னொன்று, இந்த கீரையை வச்சு சட்னி செய்யலாங்க. துவையல் செஞ்சால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சளியெல்லாம் கரைய டக்குன்னு இது ரெமெடியாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை உரித்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு உரிச்சிட்டிங்கன்னா அந்த கீரையும் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு போட்டு வெங்காயம் அது வெங்காயத்தோடு சேர்த்து இந்த கீரையும் போட்டு வணக்கி சட்னி செய்யலாம். வரமிளகா புளியெல்லாம் வச்சு உப்பு போட்டு அரைச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எள்ளு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கலாங்க.
இந்த கீரை என்னென்னத்துக்கெல்லாம் நன்மை தருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சளி, இரும்பல், காய்ச்சல், அப்புறம் பார்த்திங்கன்னா வறட்டு இரும்பல், இதுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த கீரை. இந்த கீரை கிடைச்சா சூப் மாதிரி கூட நீங்கள் வச்சு குடிக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு தழை கிடைச்சா கூட தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு அதை ஃபில்டர் பண்ணி குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நீங்களும் எடுக்கலாம். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சளி உடனே வந்து நம்மளுக்கு குறையிறது உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். இது மட்டும் ரெண்டு கப் அளவு ஆட் பண்ணிக்கலாங்க. வெள்ளை உளுந்து ரெண்டு கப் அளவுக்கு ஆட் பண்ணி இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த இதனோட பூ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதனோட சீடு வந்து பிங்க் கலரில் பூ இருக்கும், சீட் பார்த்திங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். அந்த சீடை தான் நம்ம போட்டால் நல்லா கொடி மாதிரி இந்த செடி வளருங்க. நம்ம அதை வந்து வீட்டிலே வளர்க்கலாம், தொட்டிலே போட்டிங்கனாலே வளர்ந்துரும். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகிட்ட பிறகு நம்ம எடுத்துடலாங்க. அப்புறம் வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பதினஞ்சு டு இருபது மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக அந்த கடாயை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். உப்பும் கூட சேர்த்து லைட்டாக அந்த சூட்டில் வணக்கிடலாங்க. இந்த கீரை பார்த்திங்கன்னா மனச்சிக்கலையும் போக்கும் அப்படின்றாங்க. அப்புறம் கேன்சர் வராத தடுக்கிறதுக்கு இந்த கீரை ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த கீரை கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் நாலு கீரை கிடைச்சா கூட தண்ணியில் கொதிக்க வச்சு நம்ம பசங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் குடிக்கலாங்க. சளியாக இருக்கட்டும், அப்புறம் இரும்பல், ஜலதோஷ பிரச்சனை, இது எல்லாமே க்யூர் ஆகும் இந்த கீரையில். அந்த முள்ளுங்கள்லாம் நீக்கிட்டு நடுவில் அந்த தண்டை எடுத்துகிட்டு கீரையை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணாலே போதுங்க. கொஞ்சம் தான் கீரை கிடைக்குதுன்னா தேங்காய் சட்னி மாதிரி கூட நீங்கள் அரைக்கலாம். தேங்காயில் எப்படி கொத்தமல்லி போட்டு அரைப்போமோ அதே மாதிரி இது புதினா சட்னிலாம் அரைப்போம் இல்லைங்களா, கொஞ்சம் புதினா கொத்தமல்லி இந்த கீரையை போட்டு வணக்கி தேங்காய் போட்டு நம்ம மிளகா உப்பு எல்லாம் போட்டு அரைச்சிடலாங்க. இப்போ இந்த அளவுக்கு வறுப்பட்டாச்சு. இப்போ நம்ம இதையும் எடுத்துடலாம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஆஸ்மா பிரச்சனை இருக்கும், சுவாச பிரச்சனைலாம் இருக்கும் இல்லைங்களா, அவங்கெல்லாம் முக்கியமாக இந்த கீரையை எடுத்திங்கன்னா அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த கீரையில் நல்லா உங்களுக்கு கிளியர் ஆகுறது தெரியுங்க. இந்த கீரை இப்படி தாங்க இருக்கும். இதனோட பூ பார்த்திங்கன்னா லாவெண்டர் கலரில் இப்படி தான் இருக்கும். இந்த பூ வச்சு நம்ம ஒன்றும் பண்ண போகிறது இல்லை, அந்த கீரையை தான் எடுக்க போகிறோம். இப்போ இந்த கீரையை எடுத்து தான் நம்ம பொடி செய்ய போகிறோம். இது வரைக்கும் செஞ்சுட்டோம் இல்லைங்களா. இதுக்கு அடுத்தது இந்த கீரையில் இருக்க அந்த முள்ளெல்லாம் எடுத்துட்டு கீரையை மட்டும் நம்ம எடுத்துக்க போகிறோங்க. நடுவில் இருக்க அந்த தண்டையும் எடுத்துட்டு நம்ம கீரையை எடுத்து நல்லா அலசி, நான் வந்து ஏற்கனவே அக்கா தான் செஞ்சுருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இதை எடுத்து ட்ரை பண்ணி வச்சுட்டாங்க. எப்போ டைம் கிடைக்குதோ நம்ம செஞ்சுக்கலாம்ட்டு கொஞ்சம் காய வச்சுட்டு செஞ்சிங்கன்னா பொடி வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். ரொம்ப வெயிலெல்லாம் காய வச்சுடாதீங்க, நிழல்லே வீட்லேயே நீங்கள் கிள்ளி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா காஞ்சிடுங்க. எப்படி காஞ்சிடுச்சு பாருங்களேன். இந்த மாதிரி காஞ்சிட்ட பிறகு இதை பொடி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதையும் அந்த லைட்டாக கடாயில் தான் நம்ம போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு டவல்லே போட்டு வீட்டுள்ளேயே ஃபேன் காற்றுலையோ இல்லை கீழே அப்படியே வச்சிட்டிங்கனாலே இது ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே காஞ்சிடுங்க. இந்த மாதிரி கிடைக்கும் போது நீங்கள் இந்த பொடியை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா அவ்வளோ நன்மைகள் இருக்குது. இந்த பொடியை ஒரே ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டா கூட அவ்வளோ சளியெல்லாம் க்யூர் ஆகும். இப்போ இதையும் இந்த கடாயில் சூட்டில் வந்து நம்ம போட்டு எடுக்க போகிறோம். கொஞ்சமாக மொட மொடன்னு ஆகிற அளவுக்கு போட்டு எடுத்தால் தான் நம்மளுக்கு வந்து பொடி வந்து ரொம்ப நாள் நல்லாயிருக்கும்.
லைட்டாக இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த சூட்லேயே வந்து ஃப்ரை பண்ணாலும் சரி, சூடு இல்லை அப்படின்னா லைட்டாக சிம்மில் வச்சு லைட்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆகக்கூடாதுங்க. கலர் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா பொடியோட கலர் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் உங்களுக்கு கிடைக்காது. இன்னும் கீரை நிறைய போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த க்ரீனிஷ் கலரில் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து எல்லா பருப்புகளும் போட்டு செய்கிறதுனால நம்மளுக்கு கீரையோட குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்கள் கீரை அதிகமாக வச்சு பருப்புகளை கொஞ்சமாக குறைச்சி கூட செய்யலாம். அப்படியும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது வந்து கீரை நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுங்க. தூதுவளை பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா மொட மொடன்னு ஆயிடுச்சு. அந்த ஈரப்பதம் எதுவுமே இல்லை. இது ரொம்பவே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துங்க. அதுக்காகவாவது இதெல்லாம் நம்ம எல்லாம் எடுக்கணும். இந்த மாதிரி கீரைகள்லாம் வந்து முருங்கைக்கீரையை பொடி செஞ்சு வச்சுக்கலாம், இந்த மாதிரி தூதுவளை செஞ்சு வச்சுக்கலாம். முடக்கத்தான் கீரை கிடைச்சா தோசையாக செஞ்சு பாருங்கள், ரசம் வச்சு பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது எல்லா கீரையிலையும். இப்போ இதெல்லாம் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி பருப்புகளை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு அரைச்சிக்குங்க. இந்த மாதிரி கொர கொரன்ட்டு அரைச்சிக்கலாம். பொடிக்காக இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். நீங்கள் வந்து இதை இட்லி, தோசை, அப்புறம் சாதத்தோட நல்லெண்ணெய் போட்டு சாப்பிடலாம். பசங்களாக இருந்தால் நெய் போட்டு கூட கொடுக்கலாங்க. இந்த முள் வந்து நம்ம எடுத்துகிட்டு தான் செய்கிறோம். அதனால உங்களுக்கு எதுவும் அந்த பொடியிலலாம் ஆகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். கொர கொரன்னு அரைச்சிட்ட பிறகு இப்போ அந்த கீரையும் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். வரமிளகாய் எல்லாமே ஆட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிடலாம். இதை சர்க்கரை நோய் இருக்கிறவங்க கூட இந்த கீரையை வந்து எடுக்கலாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும், நன்மையும் கூட. இந்த மாதிரி பொடியை அரைச்சி வச்சிடலாம். கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த கீரையில். கண்டிப்பாக இந்த தூதுவளை கீரை கிடைச்சா இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லை ஒரு ரெண்டு மூணு இலை தான் கிடைக்குதுன்னா நான் சொன்ன மாதிரி சூப் மாதிரி கூட வச்சு சாப்பிடுங்க. பருப்பில் போட்டு கூட நம்ம வேக வச்சு பசங்களுக்கு தரலாங்க. பொடி தயாராயாச்சு. இதை வந்து நீங்கள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கு வந்து இதை ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த கலரில் தாங்க இருக்கும். ரொம்ப காய வச்சு ரொம்ப ஃப்ரை பண்ணிட்டா தான் அப்படி இருக்கும். கலர் லைட்டாக மாறிடுங்க. நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாகவே அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரை பண்ணாத இருந்தால் அந்த க்ரீனிஷ் கலர் அப்படியே இருக்கும். இதை வந்து பசங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லெண்ணெயோ நெய்யோ போட்டு கொடுத்து பாருங்கள். Thank you.